என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கும் அந்த கோபம் தான் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று அந்த கோபம் அந்த வெறுப்பு அது இயல்பாக கம்யூனிஸ்டுகளை மார்க்சியவாதிகளை சித்தாந்தவாதிகளை அது கேவலப்படுத்தக்கூடிய வகையில் பொய் புராணங்களை பேசிக் கொண்டு வருகிறார் ஐயா ரவி அவர்களே உங்க ஒப்பம் கூட பிறந்திருக்க மாட்டான் இன்னைக்கு இருக்கிற மாதிரி நவீன வசதி இல்ல எந்த வசதியும் இல்லாத காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியா குறித்து லண்டன் நூலகத்தில் அமர்ந்து கொண்டு தெளிவாக ஆய்வு கட்டுரையை எழுதியவர் மரியாதைக்குரிய மார்க்சிய அறிஞர் மாமேதை மார்க்ஸ் அவர்கள் உனக்கு தெரிஞ்சா படி இல்லனா மாளிகைக்கு பின்னாடி போன கானகத்தில் அந்த பன்னி மேய்பனர் கூட தகுதி இல்லாத ஒரு கேவலமான ரவி அவர் எட்நூத்தி இந்தியாவை அடிமைப்படுத்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன கையாளுகிறார்கள் என்று ரொம்ப அழகா சொல்றார் கொதிக்கிறது எரியிறது எரியிறது அணைஞ்சாதா கொதிக்கிறது நிற்கும் எனவே இந்தியாவில் இருக்கிற சுயபூர்த்தி கிராமங்களை சுயபூர்த்தி என்னையே தெரியாது என்ன தெரியுமா அந்த கிராமத்தில் என்ன தேவையோ அனைத்தையும் உற்பத்தி செய்யக்கூடிய தயார் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட கிராமங்களை யாரிடமும் கையேண்டாமல் எனவே இந்த கிராமத்தை அழித்தால் தான் சுயமூர்த்தி கிராமத்தை அழித்தால் தான் இந்தியாவை அடிமைப்படுத்த முடியும் என்ற ஆய்வு செய்து அதை அழிக்க முயல்கிறார்கள் எனவே இந்தியா தன்னுடைய அறிவியல்வமாக தன்னுடைய திறமையை கொண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அடித்து துரத்தம் என்று ரொம்ப தெளிவாக முதல் சுதந்திர சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஏழாம் நடந்த அந்த போராட்டத்திற்கு முன்பாகவே எழுதியவர் மரியாதைக்குரிய மாமேதை மார்க்சவர்கள் சாவர்கர் மாதிரி வாஜ்பாய் மாதிரி கோட்சே மாதிரி பொய்யை பேசிக்கொண்டு வரலாற்றை திரித்துக் கொண்டு வெள்ளை ஏகாதிபத்திய வெறி நாய்களின் சூவை நக்கி பிடித்தவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள் உனக்கு தெரியுமா வரலாறு அந்தமான் செல்லுலா ஜெயில போய் பாரு அந்தமான் செல்லுலா ஜெயில இருக்கிற படி அந்த பட்டியல எவனால் ஒரு சங்கிரிக்கிறான் சொல்லு ஒரு சங்கி இருக்க மாட்டா முழுக்க கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் காரர்கள் முஸ்லிம் சார்ந்தவர்கள் தான் மருந்துக்கு கூட ஒரு சங்கி கூட அந்த பட்டியலை கிடையாது வரலாறு தெரியாத தற்கொலைதான் இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் முதன் முதலில் வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்துகிறார்கள் அந்த பங்கெடுத்த பேர் ரவி அவர்களே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நூத்தி ஐம்பத்தி ஒரு சிறை வாழ்க்கை காலம் ஐம்பத்தி ஆண்டுகள் இந்த வரலாறு கிடையாது இந்த வரலாறு கிடையாது இந்த வரலாறு காட்டி கொடுத்த எட்டப்பர்களுக்கு கிடையாது அந்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுக்கு தான் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிரிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கோழிக்கோட்டில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் ஐநூத்தி இருபத்தி ஒரு பங்கெடுக்கிறார்கள் அவர்களுடைய சிறை வாழ்க்கை காலம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டு இந்த வரலாறு வேற எவனுக்கு கிடையாது பேசுற உலகத்திற்கு மானுட விடுதலையை உருவாக்கி காட்டியவர்கள் மார்க்சிஸ்டுகள் சுரண்டல் இல்லாத அடிமை சமூகம் இல்லாத அனைவரும் சமம் என்று என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகத்தை உலகத்தில் கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்ட்கள் பெரிய வல்லரசு கொக்கரைக்கிறேன் அமெரிக்காவில மூன்று ஒரு ஆளு சோத்துக்கு வழி இல்லாம ஜிங்கிறார் தெரியுமா உனக்கு நீ சொல்லக்கூடிய ஜெர்மன் நீ சொல்லக்கூடிய பிரிட்டன் நீ சொல்லக்கூடிய பிரான்ஸ் நீ சொல்லக்கூடிய அனைத்து முதலாளித்து நாடுகளிலும் வறுமை தலைவிரித்த ஆடுது பசியால சாகரா சோறு இல்ல வருமானம் இல்ல வீடு இல்ல ரோட்ல வாழ்றா ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உலகில் முதல் சோசியலிச புரட்சியை வெற்றிகரமாக மாமேதை லெனின் உருவாக்கினார் அவர் உருவாக்கிய அந்த புரட்சி மாமேதை மார்க் சொன்ன அந்த அடிப்படையில் அவர் கட்டமைத்த அந்த புரட்சி பத்தே ஆண்டுகளில் வீடு இல்லாதவர்கள் இல்லை வேலை இல்லாதவர்கள் இல்லை வறுமை கிடையாது அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்ட்கள் மார்க்சிஸ்டுகள் தத்துவம் சனாதானம் சனாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாது மனிதனை மனிதனாக பார்க்க தெரியாது ஒரு இழிவான அருவருப்பான கேவலமான ஒரு சொல்லக்கூடிய மனு சித்தாந்தம் என்ன சொல்ற நெத்தியில பிறந்தவன் பிராமண தோல்ல பிறந்தவன் சத்திரிய இடுப்புல பிறந்தவாதத்துல பிறந்தவன் கோமுட்ட எப்ப நாங்கள பிறக்க முடியும் மனிதன் பிறக்கக்கூடிய இடமா அது உயிரினங்கள் பிறக்கக்கூடிய இடமா அது இதுவே நான் பெரியா சொன்னார் சூத்திர மட்டும்தான் ஒரு மனிதன் பிறக்க வேண்டிய இடத்தில் முறையாக பிறந்திருக்கிறார் நீங்கள் முறை தவறி அவர்கள் சொன்னார் அறிவியலுக்கு புறம்பானவர்கள் அறிவியலுக்கு எதிரானவர்கள் மனித சமூகத்திற்கு எதிரானவர்கள் இவர்கள் இந்த மண்ணிலிருந்து வேறோடும் வேறொரு மண்ணோடும் பிடுக்கேறிய வேண்டிய ஒரு விஷ ஜந்துக்கள் அந்த ஜந்துதான் இன்றைக்கு மார்க்சியவாதிகளை கம்யூனிஸ்டு மார்க்சிஸ்டு இழிவாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இறுதியாக ஒரு எச்சரிக்கை இதே துணியில் இதே வழியில் நீ பயணித்தால் தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உனக்கு எதிராக நிற்கும் ஏதோ விளையாட்டு விஷயம்லாம் இல்லை பேசல இந்த வரலாறு உனக்கு தெரியுமா நீங்கள் இந்தியை கட்டாயமாக திணித்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பொங்கி எழுந்தது நீங்கள் சிஏவை அமல்படுத்த எத்தனைத்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எழுந்து நின்றது எப்போதெல்லாம் சனாதன கூட்டம் தமிழகத்தை குறிவைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமும் எழுந்து நிற்கும் உன்னுடைய அடிமை கூட்டம் எடப்பாடி வேண்டுமானால் உன்னுடைய அடிமை கூட்டம் விஜய் வேண்டுமானால் உன்னுடைய அடிமை கூட்டம் இன்னும் இருக்கிற சில பேர் இருக்கிறார் அவர் என்ன காலனில உருந்து கிடக்கிறார் தமிழக மக்கள் தமிழ்நாடு என்றைக்கும் உனக்கு அடிபடியாது பின்பற்றக்கூடிய அந்த அறவேக்காடுகளையும் மண்ணில் இருந்து எறிவோம் அறிவோம் உருவாக்கிய அந்த மகத்தான சோசியலிச கட்டமைப்பை இந்தியாவில் கட்டமைப்பு